அனைவருக்கும் இனிய தமிழ் திண்ணை மாலை வணக்கம். நம்மளை வந்து அரசுமகன் பட்டாம்பூச்சியாவே பறக்க வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி பட்டாம்பூச்சி வகைகளை வந்து ரொம்ப அழகா சொல்லி அப்படியே பட்டாம்பூச்சியோடவே கலந்து வச்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு சிறப்பான ஒரு உரை. வாழ்த்துக்கள் அரசுமகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திரிகடுகம். ஸோ வாழ்க்கையில நம்மளுக்கு நோய் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழல்ல வந்தே தீரக்கூடிய விஷயம். ஸோ அந்த நேரத்துல நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய மருந்து பொருட்கள், அதாவது காரமான பொருட்களை வந்து தான் நம்ம உபயோகப்படுத்துறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மூணும் சேர்ந்தது தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இந்த திரிகடுகம் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்னா இருக்கு. இதை வந்து எழுதின ஒரு ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். இதுல நிறைய ஆஹ் வாழ்வியல் விஷயங்களை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. இத எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அக வாழ்க்கை, புற வாழ்க்கை அதெல்லாம் வந்து எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து அஹ் தமிழ் அஹ் தமிழர்கள்லாம் வந்து ஆட்சி செய்யற முறை இருக்கு இல்லைங்களா? அது வந்து அரசர்கள் வந்து கரெக்டா வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட தமிழர் அப்படின்னாலே அந்த பண்பாட்டுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி களப்பிரர்கள் அப்படிங்கிற இனத்தவர்கள் தான் வந்து நம்ம தமிழ்ல வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது இதுல வந்து சமணம், பௌத்த மதங்கள்லாம் கலந்து இந்த பிற மதங்கள் எல்லாம் கலந்திருக்கும் போது அதுக்கான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது தேவையற்ற விஷயங்களும் இணைந்தே இருக்குது. ஸோ இதனால மக்கள் எதை பின்பற்றணும் அப்படிங்கிறது தெரியாம எல்லா விஷயங்களையுமே கலந்து அஹ் கலந்து இருக்கிறாங்க. அதுக்காக அஹ் அந்த மனநிலையிலிருந்து மாற்றி மக்களை வந்து ஒரு நல்வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கும் புலவர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். அஹ் இப்ப கவிஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடக்கக்கூடாத விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது என்ன காரணம் அப்படிங்கிறத அறிஞ்சு அதை மக்களுக்கு தெளிவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி நல்வழிப்படுத்துறது தான் வந்து கவிஞர்களோட வேலை. அந்த மாதிரி புலவர்கள் வந்து மிகச்சிறப்பா வாழ்வியல் அறத்தை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரிகடுகம் அப்படிங்கிறத ஒரு வெண்பா மாதிரி கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. இதோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு வாழ்க்கை நெறிமுறையை வந்து கொடுக்குது. அதாவது எப்படி வாழணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுக்குது.
வாழ்வின் நிலையாமை அப்படிங்கிறத உணர்த்துது. இப்ப வா- வாழ்வின் நிலையாமை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது நியதி, இதை நம்மளால மாத்தணும் அப்படிங்கிறது நினைக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு நிசப்தம், ஒரு அமைதியும் இருக்கும், அதே சமயம் ஒரு புயலும் உருவாகும். இந்த மாதிரி வாழ்க்கையில இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து வாழ்வின் நிலையாமை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ வாழறதோட நோக்கம் அப்படிங்கிறது நம்ம வெறும் பொருள் சேர்க்கறது மட்டும் இல்லாம பிறருக்கு கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு அறச்செயலோட பொருந்தி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் அருள் நிறைந்த மனிதர்களா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. மொத்தத்துல ஒரு திரிகடுகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனசுல இருக்கிற அறியாமையை நீக்கி நம்ம ஒரு துன்பத்துல இருக்கும்போது எப்படி நல்வழிக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நூலா இது இருக்கு. ஒரு மருந்து வந்து எந்த மாதிரி ஒரு நோயை வந்து குணப்படுத்துதோ அந்த மாதிரி நமது மனதையும் வ வளப்படுத்துறதுக்கான ஒரு நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுல இந்த நூலோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு கவிதை எழுதுறோம் அப்படின்னா அந்த கவிதையில அஹ் முதல்ல இருந்து தொடங்கி இறுதியா நம்ம சொல்லி முடிக்கும் போது அந்த பொருள் வந்து அஹ் மக்களை வந்து சென்றடையணும். அந்த மாதிரி ஒரு பாடல் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மூன்று அடிகளை வந்து சொல்லிட்டு அதோட பொருள் என்ன அப்படிங்கிறது இறுதியா வந்து முடிச்சுக்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல ஒவ்வொரு பாட்டுமே வந்து ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு அதுக்கான பொருளை மட்டும் சொல்லிடுறேன். இதுல வந்து நம்ம உரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லைங்களா, உரை அப்படின்னா ஒரு ம மருந்து பொருளை வந்து நம்ம உரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி அஹ் செவியுறை அப்படின்னா நீங்க காதுல வந்து நம்ம கேட்கிறோம் இல்லையா, அது என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் காதுல வந்து நம்ம கேட்கிறோம். ஒரு நல்ல இசையை கேட்கிறோம், அதே சமயம் ஒரு நல்ல இனிய வார்த்தைகளை கேட்கிறோம், ஒரு நல்ல செய்தி நம்ம கேட்கிறோம். இதெல்லாம் வந்து செவியுறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாயுறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயினால நம்ம வாழ்த்துறது, நல்ல விஷயங்களை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து வாயுரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு அஹ் நீதி நெறி நூல்களை வந்து அஹ் நீதி நெறிகளை வந்து நம்மளுக்கு விளக்கக்கூடியதுதான் வந்து இந்த நூல் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல ஒரு ஒரு நூல் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தனித்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். திரிகடுகம் அப்படின்னா மூணு விஷயத்த பத்தி சொல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுல இந்த ஃபர்ஸ்ட் பாடலை நான் படிக்கிறேன். அருந்ததி கற்பினார் தோளும் திருந்திய தொல்குடியின் மாண்டார் தொடர்ச்சியும் சொல்லி நரிகளக் கற்றுங் கேள்வியார் நட்புமிம் மூன்றும் திரிகடுகம் போல மருந்து. இந்த பாட்டல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல கற்பில் சிறந்த ஒரு பெண், அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல குலத்துல போய் நம்ம வந்து சம்பந்தம் பண்றோம் இல்லைங்களா, அது ஒண்ணு. அதே சமயம் நல்ல குணம் படைத்த மக்களோட சேர்ந்து இணங்கி வாழ்தல், இந்த மூன்றும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க இந்த இடத்துல சொல்றாங்க. சோ இந்த இடத்துல இந்த மூணு பொருட்கள் நல்ல குணம், நல்ல மனைவி, நல்ல ஆட்களோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. இரண்டாவது பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன் குணம் குன்றார் தகைமையும் தாவில் சீரின் குணத்தார் ரேவின் செய்தலும் நன்குணர் வினான் மறையாளர் வழிச்செலவும் இம்மூன்றும் மேன்முறையாளர் தொழில். இந்த பாடல் நம்மளுக்கு என்ன உணர்த்துது பொருளை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன் குலம் வந்து என்னைக்குமே கெடாம இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்வழியில நடக்கணும். அதே சமயம் நல்ல குணவான்கள் இருக்கிற இடத்துல இருக்கணும். நல்ல படித்த கல்வியில் சிறந்த சான்றோர்கள் சொல்வழி கேட்டு நடக்கணும். இந்த மூன்றுமே ஆஹ் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அவசியமான அறிவார்ந்த விஷயமா இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இந்த பாடல்ல நம்மளுக்கு விளக்கமா சொல்றாங்க. அதற்கப்புறம் கல்லார் கிண்ணாய் ஒழுகலும் கால் கொண்ட வில்லாலை கோளார் புடைத்தலும் இல்லஞ் சிறியாரை கொண்டு புகழுமும் மூன்றும் அறியாமையான் வரும் கேடு. இந்த பாடல் நம்ம படிக்கும்போது இப்ப நம்ம ஒரு நல்லா படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வந்து ஒரு வாழ்த்து சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த வாழ்த்து வந்து நம்ம ஏத்துக்கணும். இப்ப மூடர்கள் மூடர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட சேர்ந்து இருக்கிறதும், அதே சமயம் உம் ஒரு நல்ல மனைவி, பதிவிரதியா இருக்கிற அந்த மனைவி வந்து நம்ம துன்புறுத்துறதும், அதே சமயம் தேவையில்லாத அற்ப புத்தி எடுக்கிற மனிதர்களை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, இந்த மூன்று செயல்களுமே தீங்கான செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் நல்லாதனார் வந்து நம்மளுக்கு எடுத்து உரைக்கிறார். நாலாவது பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உம் பகைவர்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், நம்ம உள் மனசுக்கு சொல்லி இவங்க நம்மளுக்கு பகைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நான் வந்து செல்வந்தர் அப்படின்னு நம்ம பெருமையா நம்மளை காட்டிக்கிறதுல என் ஒரு பெருமையும் கிடையாது. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பொறாமை குணம் வந்து வளர்ந்துரும் அந்த இடத்துல. அவங்க வந்து அதை அழிக்கணும், அந்த செல்வத்தை அழிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு மாட்டு மந்தை இருக்கு அப்படின்னா அந்த மாட்டு மந்தையில நீங்க போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கோல் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கணும். இது எதற்காக சொல்றாங்க அப்படின்னா, இதுவும் வந்து இந்த பகைவர்களை வந்து நீங்க மையப்படுத்தி தான் சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு குச்சி உங்க கையில இல்லை அப்படின்னா அந்த மாடு வந்து உங்களை வந்து முட்டிரும். ஸோ அதுக்கான ஒரு அஹ் பிரயத்தனை வந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பகைவர்களோட நம்ம உறவு வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் வந்து தேவையில்லாத செயல் அப்படிங்கறத சொல்றாங்க. இதெல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு கேடு விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. அதற்கப்புறம் அஞ்சாவது பாடல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஒரு தேவையில்லாத ஒரு துறையில போய் தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான செயல். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆறு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு நீச்சலே தெரியலாம நீங்க போய் இறங்குனீங்கன்னா அதுல மேடு இருக்கா, பள்ளம் இருக்கா, குழி இருக்கா என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள்ல நீங்க நுழையக்கூடாது. ரெண்டாவது, நம்மளுக்கு வந்து ஒரு அதாவது ஒரு இணக்கமில்லாத உறவு அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் பிடிக்காத உறவோடு வாழ்க்கை நடத்துவது அப்படின்னு சொல்லிட்டு, மனமில்லாமல் மனம் புரிந்து வாழ்க்கை நடத்துறது. இந்த மாதிரி விஷயங்களும் வந்துட்டு துன்பத்தை தான் தரும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம சாப்பிடணும் அப்படிங்கறக்காக அஹ் யாருன்னே தெரியாத வீட்டுக்கு போய் சோ சாப்பாட்டுக்காக போய் நிக்கிறது அப்படிங்கிற ஒரு செயலும் வந்து மிகவும் கொடூரமான விஷயம் அப்படிங்கிறத இந்த பாட்டுல வந்து வலியுறுத்தி சொல்றாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுலயுமே மூணு மூணு விஷயங்களை, கருத்துக்களை மிக அழகா எடுத்து சொல்லி நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லி விளக்குறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம அற வாழ்க்கையில வெறும் பொருள் ஈட்டுவதை மட்டும் நம்மளோட குறிக்கோளா வச்சிருக்காம அந்த பொருள் சம்பாதித்ததை வந்து நம்ம அருளா எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறத ஒண்ணு சொல்றாங்க. நம்ம கத்துக்கிட்ட விஷயங்களை வந்துட்டு மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறத அஹ் கடைசி பாடலா சொல்றாரு. இதுதான் வந்து வாழ்க்கையின் நோக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு வந்து உலகத்துல இருக்கிற தீவினைகளிலிருந்து நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல மேற்கோள் காட்டி சொல்றாங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு திரிகடுகம் உணர்த்துது. நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. வாய்ப்பு கொடுத்த தமிழ் திண்ணை உறவுகளுக்கு நன்றி.